கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மோடு கூட பேசின வாக்குத்தத்தங்களா இருக்கலாம், நமக்கு வெளிப்படுத்தின தரிசனங்களா இருக்கலாம், நம்மை அவருடைய மந்தைக்குள்ளே அழைத்து வந்த பின்பு நம்மை உயர்த்துகின்ற திட்டமாக இருக்கலாம். அந்த திட்டங்கள், அந்த வாக்குத்தத்தங்கள், அந்த தரிசனங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த பரிசுத்த வாழ்க்கையை கெடுப்பதற்கு இடையூறாக இருக்கின்ற மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் விட்டு வெளியே போக வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்றார். வேதத்துல வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமம் அதனுடைய முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவன் தன் வஸ்திரத்தை அவள் கையிலே விட்டு வெளியே ஓடி போனதை அவள் கண்டபோது. யார் வெளியே போனது? எதற்காக வஸ்திரத்தை விட்டுட்டு அவர் ஓடி போறாரு? யோசேப்பு இல்லையா? யோசேப்பு தேவனுடைய நாமத்தினால் தரிசனத்தை பெற்றுக்கொண்டார். உயர்வான தரிசனம். அந்த தரிசனத்தின் விளைவாக ரகசியத்தை சொன்னதன் காரணமாக பொறாமை நிமித்தம் விற்று போடப்பட்ட அடிமையாக கொண்டு வரப்படுகின்றார் எகிப்து தேசத்துக்கு. இங்க வந்த பிறகு அந்த ராஜாவினுடைய மனைவி என்ன பண்ணா? போர்த்திபாலுடைய போர்த்திபாரின் மனைவி என்ன பண்ணா? யோசேப்பை பாவத்துக்குள்ள விழ வைக்கணும், சரீர பிரகாரமான பாவத்துக்குள்ள எப்படியாவது அடிமைப்படுத்தணும், இந்த ஒரு நோக்கத்தோடு கூட யோசேப்பை வஞ்சிக்கும் விதமாய் அவள் தென்படுகின்றாள். ஆனா யோசேப்பை பாருங்க, யோசேப்பினுடைய வாழ்வின் வழிகளும் யோசேப்பினுடைய நினைவுகளும் தேவனால் அருளப்பட்டவைகளை பின்பற்றுகிற நோக்கத்தோடு இருந்தபடியினால் யோசேப் அதை விட்டுட்டு, நீயும் வேண்டாம், உன்னுடைய பாவமான வழிகளும் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு வஸ்திரத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே போனா போதும் அந்த மாதிரி அவர் விலகி ஓடுறாரு. இப்படியாக தேவையற்ற மனிதர்களை விட்டும் தேவையற்ற பழக்கங்களை விட்டும் அவர் வெளியே வந்ததினால், விலகி ஓடினதினால தான் கர்த்தருடைய விலையேற பெற்ற தரிசனம் கொடுக்கப்பட்டதை கர்த்தருடைய வாழ்க்கையிலே செயலாக மாற்ற முடிந்தது. அதனை யாவரும் பார்க்கும்படி அவருடைய வாழ்க்கையிலே மகிமையாக அதனை வெளிப்படுத்த முடிந்தது. அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கின்றோம்? யாரோடு கூட வாழ்ந்துட்டு இருக்கிறோம்? நம்ம இன்னைக்கு அநேகரை எடுத்து பார்க்கிற பொழுது நம்மளுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு இடையூறாய் அநேகர் இருக்கிறாங்க. நம்ம வேலை பார்க்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, நம்ம நண்பர்களா இருக்கலாம், நம்முடைய உறவினர்களா இருக்கலாம். யாரோ ஒரு நபர் உங்க பரிசுத்தத்துக்கு இடையூறா இருக்கிறாங்கன்னா அவங்கள விட்டு வெளியே வந்துருங்க. அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப், அப்பேற்பட்ட உறவுகள் நமக்கு தேவையில்லை. உங்க பரிசுத்தம் அந்த இடத்துல கொலைக்கப்படுறதுக்கு ஒரு மனுஷன் காரணமா இருக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு உயர்ந்தவங்களா இருக்கட்டும், எவ்வளவு மகிமையானவங்களா இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கமானவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு பரிசுத்தம் முக்கியம், கர்த்தருடைய வழிகள் முக்கியம் அப்படின்னா நீங்க விட்டுட்டு வெளியே வந்துருங்க. இல்ல ஆண்டவரை விட அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் தரிசனங்களை விட எனக்கு இந்த வாழ்க்கை தான் முக்கியம்னா அந்த உலகத்தை பிடிச்சிட்டுருங்க. உங்க ஆத்துமாவுக்கு கேள்விக்குறிதான் கடந்து வரும். ஆகையால் அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒரு வேளை உங்க வாழ்க்கையில கூட நீங்க வேலை பார்க்கிற இடத்துலயோ உங்க உங்க வீட்டிலேயோ உங்களுடைய தனிப்பட்ட ஏதோ ஒரு நிலைமையில உங்க கூட யாரோ ஒரு நபர் தவறான வார்த்தைகளை பேசி பேசி உங்களை பா தப்பான வழியில நடத்துறதுக்கு பலவிதமான வழிகளை முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். இல்லையே உங்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்க வேண்டும் என்பதற்காக பலவிதமான தந்திரமான செயல்களை செய்து கொண்டிருக்கலாம். அது உங்களுக்கே ஒருவேளை தெரியலாம், இவங்களாலதான் நான் தவறான வழியில போறேன், இவங்களால என்னுடைய ஜெப வாழ்க்கை பாதிக்கப்படுது, ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனை வருது, பரிசுத்த வாழ்க்கையில சீர்கேடு வருது, என்னால சரியான பாதையை கை கொள்ள முடியாம போறதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்னு தெரிந்த பிறகும் அந்த இடத்துல நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமா நீங்க தேவனுடைய கரத்தினால் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. மனுஷனை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கர்த்தருடைய கரத்திலிருந்து நீங்க ஈவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பு ஜனமே, யோசேப்பை பாருங்க. அவ யாரா இருக்கட்டுமே, அவ ராஜாவுடைய மனைவியா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை தான் முக்கியம். அவர் பயந்திருக்கல, நான் வந்ததே இவங்களுடைய ராஜ்யத்தின் கீழே தான், நான் அடங்கி போனாதான் எனக்கு இங்க ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு அவர் பயந்து செய்திருக்கலாமே, செய்யல. ராஜாவுடைய மனைவியோ யாருடைய மனைவியோ யாரா இருக்கட்டும், என்னுடைய பரிசுத்தத்துக்கு அவள் இடையூறா இருக்கிறா, நான் விட்டுட்டு ஓடிடுவேன். நம்மளால இன்னைக்கு செய்ய முடியுதா? ஒருவேளை எவ்வளோ பெரிய மனுஷனுக்கு கீழே நீங்க இருந்தாலும் சரிதான், உங்களை பாவமான வழிகளுக்கு நேராக நடத்தணும்னு யாராவது முயற்சிக்கிறாங்கன்னா விட்டுட்டு வெளியே வந்துருங்க. கர்த்தர் உங்களுக்கான ஒரு வழியை வைத்திருப்பார், உங்களுக்கான ஒரு பாதையை வைத்திருப்பார். தயவு செய்து எந்த நிலையிலும் எவ்விதமான பாதைகளிலும் எந்த மனுஷனுக்கும் நீங்கள் உங்க வாழ்க்கையை விற்று போடாதீங்க. பரிசுத்த காரியங்களுக்கு இடையூறாக போவதற்கு எந்த வழிகளிலும் நீங்கள் உங்கள் கால்களை கொண்டு வைக்காதீங்க. அன்பு ஜனமே, கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிற வார்த்தை, உன் வாழ்விலே நான் கொடுத்த தரிசனங்களும் திட்டங்களும் வாக்குத்தத்தங்களும் நிறைவேற வேண்டும் என்றால் நீ பரிசுத்தமான பாதையிலே வாழு. அதே நேரத்திலே உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு இடையூறாய் இருக்கின்றவைகளை விட்டு வெளியே வா. உனக்கான வழிகளிலே நான் உன்னை நடத்தி உன்னை நான் நிச்சயமாக உயர்த்துவேன் என்று ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, பாவமான வழிகளிலும் அநீதியான செயல்களிலும் வாழ்வதற்கு நீர் எங்களை அழைக்கவில்லை. நீங்க எங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்த விரும்புகின்றீர். அதே நேரத்தில் அந்த மேன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்குள்ளே எதிர்பார்ப்பது பரிசுத்தம், உண்மை, கீழ்ப்படிதலப்பா. இன்றைக்கு அநேக நேரங்களிலே எங்களை பாவமான வழிகளிலே சிக்க வைப்பதற்கு ஏதோ ஒரு மனுஷன் இன்றைக்கு ஆயுதமாக பயன்படுத்தப்படுகின்றான். யாராக இருந்தாலும் சரிதான்ப்பா, உங்களுக்கு விருப்பம் இல்லாத எந்த நிலைகளிலும் நாங்கள் போய் ஐக்கியத்தை வைக்காத படிக்கும் அப்பேற்பட்டவர்களோட ஐக்கியம் இருந்தால் அதை விட்டுட்டு வெளியே வருவதற்கு கர்த்தர் எங்களுக்கு பலன் தாருங்க. பரிசுத்தத்திற்கு விரோதமா இருக்கிற எந்த உறவுகளும் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. பரிசுத்த வாழ்க்கையை குலைக்கத்தக்கதான எந்த ஒரு ஐக்கியமும் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. நாங்கள் உண்மை உத்தமமான வழிகளிலே நடக்கும்படிக்கு கர்த்தர் எங்களை நிலைபரமான ஆவியோடு கூட வாழ செய்யும். உமக்கு பயந்து உங்க வார்த்தைகளுக்கு கீழ்ப்படி நடக்க எங்களுக்கு பலன் தாரும். உங்க கரங்களில் எங்களை வெறுமையாக்கி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.